வணக்கம் அவர்களே. பிரான்ஸில் சொல்லப்படுகின்ற ஆய்வுகளின் அடிப்படையில் வந்து இந்த ஷைன் அல்லது ஷைன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய ஆன்லைன் பிளாட்ஃபார்ம், அதாவது பெண்களுக்குரிய பொருட்கள், முழுவதுமான பொருட்களை, ஃபேஷன் டிசைனிங், ஃபேஷன் சம்பந்தப்பட்ட முழுமையான பொருட்களை பெண்களுக்காக உலகம் முழுவதும் ஆன்லைனில் விற்கின்ற ஒரு சைனாட நிறுவனம் தான் வந்து முன்னிலையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. என்னத்தில் முன்னிலை அப்படின்னு சொல்லி சொன்னால், பிரான்ஸ் முழுவதுமே அதிகமாக பிரெஞ்சு மக்கள், அதாவது பிரெஞ்சு பெண்கள் அதிகமாக வாங்குகிற ஒரு வெப்சைட்டாக வந்து அது மாறி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த ஷைன், அதாவது ஷைன் என்று சொல்லப்படுற இந்த வெப்சைட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழர்கள் வந்து ஷீட் என்று சொல்லுவாங்க, அல்லது சி she இன் என்றும் சொல்லிக் கொள்வாங்க. உண்மையில் அதை வந்து ஷைன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சில பேர் ஷேன் என்றும் சொல்லிக் கொள்வாங்க. இந்த வெப்சைட் தான் வந்து பிரான்ஸில் முதலிடத்தை பிடித்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த வெப்சைட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து தான் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. அது ஏற்கனவே அலி எக்ஸ்பிரஸோட சேர்ந்து இயங்கியிருந்தார்கள். அதுக்கப்புறம் அங்கிருந்து பிரிந்து இப்போ தனியாக இருக்கிறார்கள். உமன் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும், அதாவது உமனுடைய ஃபேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், பாரிஸ் அப்படின்றது வந்து ஃபேஷனுக்காண்டே வாழ்றார்கள் தான் பாரிஸ் பெண்கள் என்றே சொல்லிக்கொள்ளலாம். அவ்வளவுக்கு அது வந்து ஒரு ரெஸ்ட் பண்ணுற சென்சர் எல்லாமே வந்து பயங்கர நுட்பமாயும் நுணுக்கமாயும் வந்து அவர்கள் இருப்பார்கள். அதில் சரியான விருப்பமாக இருக்கிறவர்கள் அவர்கள் வந்து இவ்வளவு காலம் பாரிஸில் இருக்கிற பிரெஞ்சு பிராண்டுகள், அதாவது யூஎஸ் இல்லை ஐரோப்பாவில் இருக்கிற பெரிய பெரிய பிராண்டுகளை தான் வந்து பயன்படுத்தி வந்தார்கள். ஆனால் இப்போ முழுமையாக வந்து மற்ற பக்கமாக மாறியிருக்கிறார்கள். இந்த சைனாட பிராண்ட் வந்து எப்படின்னு சொல்லி சொன்னா அதே தான் நான் சொல்லி சொல்ல போகிறேன். அதாவது என்ன, மக்களுடைய கருத்துக்கள் தான் சில செக் பண்ணி பார்த்தோம். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஒரே விஷயத்துக்காக தான் காசு அதிகமாக கொடுத்துருக்கோம். இவ்வளோ காலம் ஃப்ரா ஃப்ரான்ஸ் பிராண்டுகளுக்கு வந்து நாங்கள் அதிகமாக தேவையில்லாத காசை கொடுத்துருக்குறோம், சைனீஸ் பிராண்டே நல்லா தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் என்ன முக்கியமான விஷயமே விலை குறைவு அப்படின்னு, அதாவது என்ன ஐந்து ஈரோக்கள் இருந்தே அவரிடம் வந்து பொருட்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதுதான் அந்த விலை குறைவும் ஒரு ஃபாஸ்டான டெலிவரி சிஸ்டமும் பலதரப்பட்ட வகையான பொருட்களும் அதோட குவாலிட்டியும் சரியாக இருக்கிற அப்படின்னால தான் அவர்களால் வந்து பிரெஞ்சு மார்க்கெட்டை வந்து, அதாவது பிரான்ஸ் பிரான்ஸ் பெண்களுடைய மனதை கொள்ளையடிச்சு பிரெஞ்சின் பெண்கள் மார்க்கெட்டை வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கக்கூடியதையும், தங்களை பிரான்ஸில், அதாவது ஒரு சைனா நிறுவனம் பிரான்ஸில் ஃபர்ஸ்ட்டாக வந்தது அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக ஒரு பிஸ்னஸோ இல்லாத காசோ வந்து எப்படி புழங்கும்னு சொல்லி சொன்னால், நீங்கள் ஒரு பதினெட்டுல பதினேழு வயதுல இருந்து ஒரு நாற்பது வயது வரைக்கும் இடைப்பட்ட பெண்கள், அந்த வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நீங்கள் எடுத்து விற்றீங்கன்னு சொல்லி சொன்னாலே உங்களோட பிஸ்னஸ் சிம்பிளாக போயிடும். அடிப்படை ஆன்லைனுக்குரிய பிஸ்னஸே அதுகள் தான். அந்த பெண்கள்ன்ற காசு தான், அந்த பெண்கள் தான் நேரடியாக வந்து அதிகமாக செலவு பண்ணுவார்கள். ரெண்டாவது, அவன் வீட்டில் ஆண்கள் உழைச்சாலும் அந்த காசும் பெண்களுக்கு தான் வந்து வரும். பெண்களை நீங்கள் சரியான முறையில் கவரணும்னு சொல்லி சொன்னால் பெண்களுக்குரிய ஃபேஷன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் தான் வந்து வரும். அப்போ அந்த மனித உளவியலை சரியாக பிடிச்சு அவன் சரியாக படித்து அதை வந்து தொட அந்த அந்த இண்டஸ்ட்ரி தான் வந்து அதிகமாக போகும் அப்படின்னு சொல்லி சரியான முறையில் தான் வந்து அவர்கள் வந்து அலி எக்ஸ்பிரஸ்லேருந்தே வெளியில் வந்திருந்தார்கள். அவர்கள் அலி எக்ஸ்பிரஸில் முதல்ல இருக்கே சேர்ந்து இருக்கையே அங்கே நல்ல கூட்டம் தான், அவைக்கே ஒரு சரியான சரியான கூட்டமாக தான் இருந்தார்கள். அதுக்கு பிறகு தான் அவர்கள் தனியாக வந்து வெளிக்கிட்டு தனியாக வந்து இப்போ தனியை தான் வந்து அந்த வந்து அந்த இணையதளத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய கூட்டம் இங்கே மட்டுமில்லை, அமெரிக்கா இருக்கட்டும் வேறு இடங்களாக இருக்கட்டும். அதனால் என்ன, இந்த பக்கம் நாடுகள் அரசாங்கங்களுடைய எதிர்ப்பும் வந்து சம்பாதிச்சு கொண்டிருக்கிறோம். காரணமாக ஒரு சைனீஸ் கம்பெனின்றபடினால இந்த பிரான்ஸ் மக்களுடைய தரவுகள் சைனாக்கு போயிடும் அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ டிக்டாக்கு தடை வந்த மாதிரியான விடயங்கள் வந்து இதுக்கும் எதிர்காலத்தில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் அவங்க வந்து அந்த ப்ரைஸை சரியாக வைத்துக் கொள்கிறாங்க. அதே போல் என்ன தரமும் வந்து ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறது. அதை விட மக்கள் மிகப்பெரிய அளவு விரும்புகிறார்கள். அதான் காரணம் உண்டு. அதை விட முக்கியம், மக்களால் இப்போ ஃப்ரெஞ்சு பிராண்டுகளுக்கு வந்து விலை கொடுக்கறதுக்குரிய காசு அவைகிட்ட இல்லை. சைனீஸ் பிராண்டில் வாங்கக்கூடிய அளவுக்கு தான் அவையின் உழைப்பும் இருக்கிறது. அப்படின்னால மக்களுக்கு இப்போ சூழ்நிலை கருதி அங்கே போக வேண்டிய தேவையும் இருக்குது. இதுதான் உண்மையில அங்கே போக வேண்டியதுகள் அவங்க வந்து முதலிடம் பிடித்தக்கூடிய காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. பலர் மக்களுடைய கருத்துக்களின் படியும் அது நல்ல பிராண்ட் தான் அப்படின்னு சொல்லியும் சொல்லுகின்றார்கள். எங்களுக்கு தெரிஞ்ச தமிழ் பெண்களும் வந்து இப்போ அதெல்லாம் வாங்குறது வந்து அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அவங்களுக்கு தெரியும், எங்கனால எங்கடா விலை குறைவானா தெரிவாங்க, சும்மாவே தெரிவாங்க. அதனால இதில் இந்த ஷைனோ ஷைன் எல்லாம் விட்டு வைக்க போகிறது இல்லை. நாங்களும் செக் பண்ணி பார்த்தோம், நல்லா தான் இருக்குது. பார்க்கலாம். உங்களுக்கு இதில் அனுபவம் இருந்திருந்தாலும் இந்த வெப்சைட்டில் வாங்கியிருந்தா உங்களோட அனுபவம் நல்லா இருந்தால், பொருட்கள் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.